Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு ரெண்டு கவிதை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Today's thoughts, இன்றைய சிந்தனை. தொடர்ந்து முன்னேறு. உன்னால் ஓட முடியவில்லையா? எழுந்து நட. உன்னால் நடக்க முடியவில்லையா? தவழ்ந்து போ. உன்னால் தவழ முடியவில்லையா? ஒரு அடி நகரு. நீ இருக்கும் நிலையில் இருந்து தொடர்ந்து முன்னேறு. அடுத்தது, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. எதிலும் தோல்வியா? நிமிர்ந்து வானத்தை பார். இன்னும் உனக்கான நேரம் இருக்கிறது பார். பருந்தை போல் பறக்க சிறகுகளை விரிக்க இன்னும் உனக்கான நேரம் காத்திருக்கிறது பார். தோல்வி கண்டு துவளாதே. 1000 முறை தோல்வியை சந்தித்த பிறகுதான் எடிசன் பல்பை கண்டறிந்தார். உனக்கான பாதையை தோல்விகளின் வழியாக கண்டுபிடி.